திருச்சிற்றம்பலம் கைலாசபதி ஐயா இருக்குங்க.
சதுரகிரி குறுக்கில் போகிற ஆறு, ஆற்றுல தண்ணி இல்லை, தண்ணி கம்மியாக தான் இருக்குது. சதுரகிரி மலையில் தண்ணி கம்மியாக இருக்கிற காரணத்தினால இந்த கயிறோடு போவோம் பாருங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும்.
தென்னாருடைய சிவனை பற்றி, அந்நாட்டவர்க்கு இறைவா பற்றி, அரகர பார்வதி நம, அரகர மகேஸ்வரா, அண்ணாமலை அண்ணா பற்றி, கண்ணார கமத கனலை பற்றி, காவாய் கனக திடலை பற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்மிகு சுந்தர மகாலிங்கேஸ்வரர் சந்தன மகாலிங்கேஸ்வரர் திருவடி பற்றி, அருள்மிகு சதுரகிரி ஈஸ்வரன் திருவடிகள் பற்றி. ஓம் நம சிவாய.
என்ன அன்னைக்கு அவன் சீட்டு கட்டுறதுக்கு அழுதுட்டான்.
சீட்டு கூட இருந்துருக்கோம்ப்பா. வராம போயிருந்தா என்ன பண்ணிருப்போம்?
அதைத்தான் தெரிஞ்சு லாக் பண்ணதுனால.
தென்னாருடைய சிவனையை பற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவை கனலே திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்மிகு சுந்தர மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் போகும் வழி சதுரகிரி. ஓம் நம சிவாய.